அதாவது ஒருத்தன் திரும்ப திரும்ப பாடலுங்கிறானே, இந்த பாடகரை குறித்து என்ன இந்த செய்திகளை நீங்க கேட்க தான் செய்றீங்க. ஆனா கேட்டாலும் மனம் திரும்புவதற்குள்ள பக்குவம் இல்லை. உட்கார்ந்து அமர்ந்து ஜெபிங்க. பாடகர்களை தேவன் என்ன சொல்லுகிறாங்கன்னு உட்கார்ந்து ஜெபிங்க. ஆமா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கேரளாவுடைய அந்த பகுதியில வண்டி பெரியாருங்கிற இடத்துல ஊழியர்கள் எழுப்புதல் மீட்டிங் நடந்தது. அந்த ஊழியர் எழுப்புதல் மீட்டிங்ல இப்படி ஒரு பாடகனை தேவன் சொல்லுகிறாங்க, அதாவது அடி வாங்க போறான் அப்படின்னு சொல்லி. ஒரு பாடகனை தேவன் சொல்லுகிறாங்க, இவன் அடி வாங்க போறான் அப்படின்னு சொல்லி. ஆமா, அங்க அந்த தீர்க்க தரிசனம் சொன்ன போது வந்த ஊழியர்ல ஒரு நாலு ஊழியர் இருந்து போய்விட்டார்களா அந்த ஊழியர் மீட்டிங்ல, எழுப்புதல் ஊழியர் மீட்டிங்ல. ஏன் அப்படின்னா அவர்கள் அவருக்குரியவர்கள், அதனால போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இந்த வருடத்துல நடந்தது இல்லையா? அப்ப அந்த நாலு பேர் எழுந்து போனான் பாத்தீங்களா? அவன் வெக்கப்பட்டிருப்பான்ல, அவன் துக்கப்பட்டிருப்பான்ல, அவன் கெட்டு போயிருப்பான்ல, அவன் பாலா போனவன் தானே. தீர்க்க தரிசனத்தை என்னது உன்னால ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னைக்கு சொல்லப்பட்டது பத்தொன்பது அக்டோபர் மாதத்துல. அதற்கு பின்பாக ஆண்டவர் சொன்னாங்க, மறுபடியும் குறித்த பாவத்துல அப்படியே டைரியில, தீர்க்க தரிசன டைரியில அப்படியே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைய, இன்னைக்கு என்ன அப்படின்னா ஒரு பகுதியில அதாவது மனம் போன போக்குல என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்களா எழும்பி கர்த்தருடைய சபையை பாலாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன கிடையாது, பக்குவம் கிடையாது, சரியான பருவம் கிடையாது, பக்குவம் கிடையாது. சத்தியத்தின்படி வாழ தன்னை அர்ப்பணிக்க முடியல. தேவ சமூகத்துல உபவாசித்து ஜெபித்து பரிசுத்தம் அடைந்து சுத்திகரிப்பு அடைந்து சிந்தையையும் கண்ணையும் இருதயத்தையும் பரிசுத்தமாய் ஒருவன் கொடுத்தா தான் தேவனிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமா, நம்ம வெறுசா உபவாசம் ஜெபம் சொன்னா அதனால எல்லாம் ஒண்ணு நடக்க போறது இல்ல. ஒரு தேவனுடைய பிள்ளை யாரா இருந்தாலும் சரி, உன் சிந்தை பரிசுத்தமா இருக்கணும், உன்னுடைய கண் பரிசுத்தமா இருக்கணும், உன்னுடைய இருதயம் பரிசுத்தமா இருக்கணும். ஆமா, பழைய ஏற்பாடுல சரீரப்படி என்ன செய்யறாங்க, சரீரப்படி விபச்சாரம் செய்தாதான் விபச்சாரம். ஆனா புதிய ஏற்பாடுல மத்தேயு ஐந்து இருபத்தெட்டு சொல்லுகிறது, இருதயத்துல நினைச்சாலே அது விபச்சாரம், அது விபச்சாரம் செய்தாயிற்று. அப்ப தேவ பிள்ளையே, நியாய பிரமாணத்தை விட கிருபையின் பிரமாணம் கடினமான ஒரு உபதேசம். நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னா, கண்களால் பார்த்து சிந்தையில நினைத்து இருதயத்தினாலே இன்றைக்கு பாவம் செய்கிறார்கள். ஆமா, அதே போலதான் ஒவ்வொரு காரியத்திலையும் சிந்தையில நினைத்து கண்களால் பார்த்து நாம் இச்சிக்கிற போது நாம் பாவம் செய்கிறவர்களாய் ஒவ்வொரு காரியத்திலையும் காணப்படுகிறோம், தேவனுக்கு விரோதமாக காணப்படுகிறோம்.